இப்போ நம்ம பார்க்குற நிறைய கட்டடங்கள்லாம் நவீன காலகட்டங்களில் நவீன மிஷின்ஸ் மூலமாக யூஸ் பண்ணப்படுது. ஆனால் அப்போ இருக்கிற பழைய கட்டடங்கள்லாம் எப்படி உருவாக்கப்பட்டதுன்னு கூட தெரியாது. ஏன்னா அந்த காலத்தில் சிமெண்ட்டு ஸ்டீல் கூட கிடையாது. அப்படி இந்த ஒரு வீடியோவில் நம்ம சில கட்டடங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க பார்க்கலாம். இந்த ஒரு வீடியோவில் நம்ம முதலாக பார்க்க போகிறது பரிட் சேம்பர் ஆஃப் பாரிஸ். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த ஒரு புகைப்படம் 1973 பாரிஸில் எடுக்கப்பட்டிருக்கு. இதோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா லீ அலிஸ் அப்படின்ற ஒரு பெரிய லொக்கேஷன் தான். அப்படி இந்த ஆர்டிஸ்டான சிட்டியில் ஒரு மெட்ரோ ட்ரெயின் போக வைக்கலாம்னு சொல்லி ஒரு பிளான் போட்டிருக்காங்க. ஸோ மெட்ரோ ட்ரெயினுக்கான ஒர்க் நடந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அப்போ தான் நிறைய பேர் சில விஷயத்த நோட் பண்ணுறாங்க. ஸோ அப்படி இந்த மெட்ரோ ஒர்க் பண்ணணும்னா பூமிக்கு அடியில் தான் பண்ணணும். அப்படி பூமிக்கு அடியில் பண்ணுறப்ப அப்படி ஒரு வாட்டி தோண்டிக்கிட்டே போகிறப்ப அவங்களுக்கு சாயிலும் சிமெண்ட்டும் கலந்த மாதிரி சில கலவை கண்பட்டு இருக்கு. அது இன்னும் தோண்டி பார்த்ததுல ஒரு விஷயம் கண்டுபிடிக்கிறாங்க. அங்கே இருக்கிற ஒட்டு மொத்த பேரும் ரொம்பவுமே ஆச்சரியப்படுறாங்க. கிட்டத்தட்ட 800 வருஷத்துக்கு முன்னாடி கட்டப்பட்ட ஒரு பெரிய சைஸ் ஒரு பெரிய ஹோட்டல் வந்து அந்த இடத்துல மறைஞ்சு போய் கிடக்குது. ஸோ அந்த பில்டிங்கை பார்த்தோன்னே நிறைய பேருக்கு செம ஷாக்கு, எப்பாடி 800 வருஷத்துக்கு முன்னாடியா அப்படின்னோடனே எல்லாருமே ஆச்சரியப்படுறாங்க. ஸோ எலக்ட்ரிசிட்டியே இல்லாத காலம், ஸோ ஸ்டீல் பால்ஸ் கூட இல்லாத ஒரு காலத்தை வச்சு இவ்வளோ பெரிய பில்டிங்ஸை கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கு மேலே என்ன ஆச்சரியம்னா அதுக்கு மேலே தான் அந்த புது பில்டிங்கும் ஆல்ட்ரேஷன் பண்ணி கட்டியிருக்காங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இருந்த பில்டிங் இந்த காலகட்டம் போக போக இந்த மண் ஏறிக்கிட்டே போகும் தெரியுமா இந்த ரோட்டில். ஸோ அந்த மாதிரி இந்த பில்டிங் புதையப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அதுக்கு மேலே அதுக்கப்புறமா ஆல்ட்ரேஷன் பண்ணி அந்த பில்டிங்கையும் கட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனால் இந்த பில்டிங் ஃபுல்லாகவே அப்படியே சூப்பராக இருக்குது. இப்போ கட்டுற பில்டிங்லாம் செகண்ட்ஸ் கணக்கில் இடிஞ்சு போய் விடுது. ஆனால் 800 வருஷத்துக்கு முன்னாடி கட்டின பில்டிங்ஸ் மண்ணுக்குள்ளே இன்னும் பத்திரமாகவே இருக்குது. ஸோ அந்த காலத்து பில்டிங்ஸ் எல்லாம் எப்படி அளவுக்கு தரமாக கட்டியிருக்காங்க, அதுவும் மனுஷங்களால் கட்டப்பட்டது தான். அடுத்ததான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஹிடன் டெப்த் ஆஃப் பிரமிட்ஸ். நமக்கெல்லாம் பிரமிடுன்னு சொன்னோன்னே the greatest pyramid of கிசாவை தான் தெரிஞ்சிருக்கும். அதாவது உலகத்தின் 7 அதிசயங்களில் ஒரு அதிசயம் தான் இது. இன்னைக்கு வரைக்குமே நிறைய பேருக்கு சந்தேகமாக இருக்கிறது என்னன்னா இது மனிதர்களால் கட்டப்பட்டதா இல்லை ஏலியனால கட்டப்பட்டதான்னு. ஆனால் இது மனிதர்களால் தான் கட்டப்பட்டிருக்கு அந்த காலத்தில். இப்போ நம்மளுக்கு அது முக்கியம் இல்லை, அதோட முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. பிரமிடுக்கு பக்கத்தில் கிரவுண்ட் பெனிட்ரேட்டிங் ரேடார் அப்படின்ற ஒரு மிஷினை வச்சு அந்த இடத்துல சில ரிசர்ச் பண்ணியிருக்காங்க. அப்படி அந்த ஆர்கியாலஜிஸ்ட் கண்டுபிடிச்ச ஒரு பெரிய விஷயம்னா அது பிரமிட்ஸ் அடியில் இருக்கிற ஒரு புதிய வழிகள். ஸோ இப்போ ரீசெண்டாக கூட மிஸ்டர் பீஸ்ட் அப்படின்ற ஒரு பெரிய யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு போயிட்டு வந்திருப்பாங்க. ஸோ பிரமிட்ஸுக்கு மேலே இருக்கிற வழியை தான் பார்த்துருப்போம். ஆனால் பிரமிட்ஸ்க்கு அடியில் கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நுழைவாயில் போவோம். அது ரொம்பவுமே சின்னோண்டு இருக்கும். பார்க்கவே இந்த மாதிரி கட்டம் கட்டின மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த ஒரு இடத்துல நிறைய லைட்ஸ் வச்சு இப்போ இந்த இடத்துல போக பார்க்குறாங்க. ஸோ பிரமிடில் அந்த ஒரு விஷயம் என்ன ரொம்ப ஆச்சரியமான விஷயம்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரமிடை ஆண்ட சில மன்னர்கள் இருப்பாங்கல்ல, ஸோ அதுக்கான ஒரு நுழைவாயில் தான் அது. ரொம்பவுமே ஒரு சீக்கிரட்டான ஒரு பே. கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் தூரம் உள்ளே நீங்கள் போய் ஆகணும். ஸோ உள்ளே போக போக உங்களுக்கு அனல் காற்று ரொம்பவுமே வீச ஆரம்பிக்கும். ஸோ அங்கே ஒரு சீக்கிரட் இருந்திருக்கு.
ஸோ அவங்களோட புதையலாக இருக்கலாம், அப்படி இல்லைன்னா ஏதோ ஒரு பெரிய உடம்பை பதப்படுத்தி வச்சிருக்கலாம். ஆனால் அது அங்கே இருக்கிற கவர்மெண்ட் எதுவும் சொல்லி வைக்கல. ஆனால் அந்த இடத்துல ஒரு வழி இருக்குது அப்படின்றத மட்டும் அந்த பிரமிடுக்காரங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ பப்ளிக் வந்து சில இடத்துக்கு மட்டும் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணி வச்சுட்டு அந்த இடத்துக்கெல்லாம் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பிரமிடு இப்போ கட்டப்பட்டதில் கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான வருஷங்களுக்கு முன்னாடி கட்டப்பட்டது, எக்கச்சக்கமான யூடியூபர்ஸால் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு வரைக்குமே சில மர்மங்கள் இதில் ஒளிந்து கொண்டு தான் இருக்குது. அடுத்ததான் இந்த ஒரு வீடியோ நம்ம பார்க்க போகிறது மவுண்டன்ஸ் ஆர் மான்யூமெண்ட்ஸ். மலைகள் வெறும் மலைகள் மட்டும் கிடையாது, அது ஒரு கலைகள். இந்த மலைகள் நம்மளுக்கு என்னென்ன கொடுத்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா கலை, கோவில், அது மட்டும் இல்லாமல் நிறைய சிலைகள் இதை வச்சு பண்ணியிருக்காங்க. டியோட்டிகன் அப்படின்ற ஒரு பகுதி மெக்சிகோவில் இருக்குது. ஸோ அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா புல்லுகள் நிறைந்த பெரிய ஒரு மலைகள் இருக்கும். ஸோ அந்த ஒரு மலைகளில் குகை உள்ள போய் போய் பார்த்தா அந்த இடத்துல ஒரு கண்டுபிடிக்கிறாங்க ஆர்கியாலஜிஸ்ட். அதாவது அந்த இடத்துல நிறைய சிலைகள் வந்து நல்ல வீணாக போன இதில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் லிக்விட் மெர்க்குரி அப்படின்ற ஒரு பொருளும் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறமா அங்கே இருக்கிற குகைகளில் நிறைய இடத்துல விதவிதமான சில விஷயங்கள்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. அதெல்லாம் கேட்குறப்ப ரொம்பவுமே ஷாக் ஆயிருக்காங்க. அப்படி என்னென்ன விஷயம் இருந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எப்படி மனிதர்கள் இறந்து போகிறாங்க, அதுக்கப்புறம் மனிதன் இறந்து போயிட்ட பேருக்கு எப்படி ரீபர்த் அப்படி ஆக முடியும், அதையும் தாண்டி ஒரு மனிதன் இப்போ இருக்கிற காலகட்டங்கள்ல இருந்து இன்னொரு காலகட்டங்களுக்கு எப்படி போகிறதுன்னு சொல்லி அந்த காலத்திலே மலைகளில் இருக்கிற அந்த செவுறுகளில் பதிக்கப்பட்டிருக்கு. நம்ம எல்லாருக்குமே பெரு ஹில்ஸ் அப்படின்னு ஒன்று கேள்விப்பட்டிருப்போம். 20ஆம் செஞ்சுரியில் கட்டப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இது வந்து நம்ம சில 10th standard social science புக்லலாம் கண்டுபிடிச்சிருப்போம். ஸோ அந்த மலைகளுக்கு மேலே இருக்கிற நிறைய இடிஞ்சு போன சில வீடுகள்லாம் பார்ப்போம். ஸோ அது பெரு அப்படின்னு சொல்லியிருப்போம். ஸோ இதுக்கு முன்னாடி வாழ்ந்த காலகட்டங்களில் மலைக்கு மேலே மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க அப்படின்றத இந்த ஒரு சில இமேஜஸ் எல்லாம் பார்த்து நம்ம கண்டுபிடிக்கலாம். அடுத்ததான் இந்த ஒரு வீடியோ நம்ம நாலாவதா பார்க்க போகிறது hidden giant of Easter Island. Easter Island அப்படின்ற இந்த ஒரு இமேஜஸ் இல்லைன்னா இந்த ஒரு பேரியாச்சும் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். மனிதன் மாதிரியே இருக்கிற மனித தலைகளோட சிலைகள் இந்த ஒரு மலைகளில் இருந்திருக்கும். ஸோ இதை பார்க்கவே ரொம்பவுமே பயங்கரமாக இருந்திருக்கும். இது ஸ்டார்டிங்கில் பார்க்குறவங்களுக்கு ரொம்பவுமே ஆச்சரியமாகவும் சில பேருக்கு பொக்கிஷமாகவும் இருந்திருக்கும். ஆர்கியாலஜிஸ்ட் ரிசர்ச் பண்ணுறப்ப இதோட தலைகள் மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இதையும் தாண்டி அதோட ஆர்ம்ஸ், பாடி அண்ட் ஹேண்ட்ஸ் கூடமே அந்த இடத்துல கிடச்சிருக்கு. ஸோ இதோட ஒரு மலைகளில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 30 ஃபீட் டாலுக்கு ஒரு மனிதனோட தலை மட்டும் இருக்கும். கிட்டத்தட்ட காட்டுவாசிகள்லாம் ஒரு லைன் கட்டி நின்னாங்கன்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் அந்த மலைகள் மேலே இந்த ஒரு ஈஸ்டர் ஐலாண்டில் அந்த ஸ்டாச்சுகள் இருக்கும். ஸோ இதெல்லாம் பார்க்கவே ரொம்பவுமே ஆச்சரியமாகவும் விசித்திரமாக இருந்தாலும் இந்த சிலைகள்லாம் எப்படி உருவாக்கியிருக்கும், இதெல்லாம் மனிதர்களால் தானே உருவாக்கப்பட்டிருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆமாம். கிட்டத்தட்ட இந்த ஆர்கியாலஜிஸ்ட் ரிசர்ச் பண்ணதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் வாழ்ந்த காட்டுவாசிகள் அவங்களோட சின்னமாக இருக்கிறதுக்கு, அதாவது அவங்களோட அடையாளமாக ஒரு சாமியாக இருக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு சிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க அப்படின்றாங்க.
ஸோ இந்த ஒரு சிலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த மலைகளோட அடையாளம். அதாவது அந்த காட்டுவாசிகள் வந்து வழிபட்டிருந்த ஒரு சாமியாக இருக்கலாம், இல்லைன்னா அவங்களோட ஒரு எப்படி சொல்கிறது ஒரு பாடி கார்டாக இருக்கலாம். எப்படி பாடி கார்டு முனீஸ்வர் அப்படின்ற ஒரு சாமி இருக்காங்களோ அதே மாதிரி இந்த ஸ்டாச்சுகளில் அந்த காலத்து காட்டுவாசிகள், அந்த பழங்குடியினர் மக்கள் வந்து இந்த ஒரு சிலைகளை வந்து ஒரு கடவுளாக பார்த்துருக்கலாம், இல்லைன்னா ஒரு காப்பாற்றும் தெய்வமாக பார்த்துருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லலைங்க, அங்கே ரிசர்ச் பண்ண ஆர்கியாலஜிஸ்ட் சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக இந்த ஒரு வீடியோவில் சங்கன் ரைன்சன்ஸ் ஆஃப் யோங்கன். இப்போ பார்த்தது எல்லாமே தரைக்கு மேலே மலைக்கு மேலே. இப்போ நம்ம பார்க்க போகிறது கடலுக்கு கீழே. 1986 காலகட்டம், ஜப்பான்ல இருக்கிற ஒரு ஐலாண்ட். அந்த ஐலாண்டு பேர் தான் யோங்கனி ஐலாண்டு. சாரிங்க, பேர் வரலைனாலும் கீழே உங்களுக்கு லெட்டர்ஸில் நான் காமிக்கிறேன். இந்த ஒரு தீவு முழுக்க முழுக்க அப்படியே வந்து தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. இதுக்கான காரணம் ஏன் என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ அதோட காலகட்டங்களில் கொஞ்சம் பின்னோக்கி பார்த்தா இது வந்து ஒரு பெரிய ஒரு வீடுகளாக இருந்திருக்கு. ஆர்கியாலஜிஸ்ட் மற்றும் சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணி பார்க்குறப்ப இங்கே மக்கள்லாம் வாழ்ந்துருக்கலாம். காலங்கள் ஏற ஏற தண்ணீர் லெவல் அதிகமாக இந்த ஒரு இடம் அப்படியே கடலுக்குள்ள மூழ்கியிருக்கும் அப்படின்னு சில பேர் சொல்கிறாங்க. மரைன் ஜியாலஜிஸ்ட் ஒரு பெரிய ஒரு நபர், அவரோட பேர் எனக்கு வரல. ஸோ அவர் ரிசர்ச் பண்ணி சொன்னதில் அப்படி என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு இடம் பார்க்க படிக்கட் படிக்கட் மாதிரி இருக்குல்ல, இது வந்து ஒரு காலகட்டத்தில் ஒரு பெரிய இடமா இருந்திருக்கு. காலங்கள் போக போக தண்ணி கீழே வந்திருக்குல்ல. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10,000 வருஷத்துக்கு முன்னாடியே உள்ளே வந்திருக்கு. கிட்டத்தட்ட பிரமிடு மாதிரி தான் இந்த ஒரு விஷயத்தையும் கட்டியிருப்பாங்க. ஆனால் காலங்கள் போக இந்த தண்ணிக்குள்ளே போயிடுச்சு. எப்படியோ கிட்டத்தட்ட இதுவுமே பிரமிட் அப்படின்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டாங்க அந்த ஒரு ஜியாலஜிஸ்ட். ஸோ இந்த ஒரு இடமும் பப்ளிக் பிளேஸ்க்கு அவைலபிள் தான். ஆனால் இது தண்ணி கடியில் இருக்கிறதுனால எக்கச்சக்கமான பேர்லாம் வந்து பார்க்க முடியாது. ஸோ இது ரிசர்ச் இடத்துல தான் இருக்குது. ஸோ நம்ம இப்போ இருக்கிற பூமி கூட ஒரு காலகட்டத்துக்கு முன்னாடி ஒரு இடமா கூட இருந்திருக்காது, கிட்டத்தட்ட ஒரு காடாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ வந்த மாடர்ன் டெக்னாலஜிஸ் மூலமாக ஒரு பெரிய கட்டடமாகவும் அப்பார்ட்மெண்ட்ஸாகவும் தனி விழாவாகவும் கட்டியிருப்பாங்க. ஆனால் இதோட ஒரு பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் கட்டப்பட்டிருந்த பில்டிங்ஸ்க்கு சரியான இன்ஜினியரிங், ஆர்கிடெக்சர், ஒரு மேஸ்திரி, கொத்தனார்லாம் இருந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அப்போ கட்டின பில்டிங்ஸ் எல்லாத்துக்கும் பின்னாடி எவ்வளோ பெரிய விஷயங்கள் இருந்திருக்கும். அந்த பில்டிங்ஸை நம்ம இப்போ வரைக்கும் பேசுகிறோன்னா அதுக்கு பின்னாடி எவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் நடந்திருக்கும் அப்படின்றத கொஞ்சம் நினச்சி பாருங்களேன். ஸோ இந்த வீடியோலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய எக்கச்சக்கமான விஷயங்கள் மாடர்ன் டெக்னாலஜிஸ்க்கு முன்னாடி கட்டப்பட்டிருக்கு. அது நிறைய அழிஞ்சும் போயிருக்கு. ஆனால் அப்போ கட்டின சில விஷயங்கள்லாம் இன்னைக்கு வரைக்குமே நிரந்தரமாகவும் அப்படியே ஒரு அடையாளமாகவும் இருக்குன்னா இதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும்? மறக்காமல் அதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதே மாதிரி இன்னொரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்குறேன். அதுவரை உங்களிடமிருந்து நான் விடைபெறுகிறேன். நன்றி, tata, bye bye, see you.